ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நம்ம மேட்டூர் ஃபிஷிங் பண்ண வந்துக்கிறோம். தண்ணிலாம் ரொம்ப குறைஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபிஷிங் பண்ணுற ரீல் என்ன ரீல்னால் லுக்கானா ப்ரெடேட்டர் ரீல், ஹண்டிங் பிளாக் ராடை வச்சு பிடிக்கிறோம். எல்லோரும் கேட்டிருந்தீங்க ஃபுல் வீடியோ வேணும் வேணும்ன்ட்டு. இன்றைக்கி ஃபுல் வீடியோவுக்கு தான் வந்துக்கிறோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எத்தனை மீன் அடிக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒரு ஒன் கேஜி வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். ரொம்ப நேரமாக ஃப்ராகை வந்து பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டு இருந்துச்சு. ஃபைனலாக அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். ஒன் கே ஒன் கேஜி வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். கிரிப்பர் போடுறேன். அப்படி மீன் ஒரு ஒன் கேஜி வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டே இருந்துச்சு. ஐயோ, மீன் அடிக்கலை. ஃபைனலாக வந்து மீன் அடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் மீன் அடித்தேன். இங்கேருந்து ஓட்டணும், ஒரு இருபது முப்பது டைம் ஓட்டினா ஒரு மீன் அடிக்கும்.
இங்கே அடிக்கிறதா?
ம்
ஏ அடிச்சிட்டேன். ஏறு வரேன் ஏறு வரேன். தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி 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 போடு தூக்கி போடு தூக்கி போடு. நான் பாருங்க.
நான் திரும்பிட்டு இருந்தேன்னா மீன் அடிச்சது கூட பார்க்கல.
ஆ ஓடி போடு.
எவ்வளோ வரும்
ஒரு மூ ரெண்டரை கிலோ வரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டரை கிலோ. நான் மீனையே பார்க்கல, மீன் அடிச்சது அண்ணன் தான் பார்த்துக்கிறாரு மீன் அடிச்சதை.
ரெண்டரை கிலோ. நான் தான் பார்த்தேன்.
நான் மீன் அடிச்சதே பார்க்கல.
அடிச்சிருச்சுப்பா அப்படின்ட்டேன்.
டம்முன்னு ஒரு சவுண்டு தான் கேட்டுச்சு, பார்த்தா மீன் அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அடிச்சிருச்சு பாருங்க. பாருங்க அவுரி செம அவுரி. ரெண்டரை கிலோ வரும்.
நல்லா நச்சுன்னு ஒரு ரெண்டரை கிலோ, ரெண்டு டு ரெண்டரை கிலோ.
ரெண்டரை கிலோ வரும் தாராளமாக ரெண்டரை கிலோ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மீனானா செங்கன் நவரி.
சூப்பர் மீன் இதா. ம்
நான் கழட்டினா
நானே ஸ்டிக்கை தூக்கி போட்டேன். பைத்தியக்காரத்தனம்.
அண்ணன் வந்து மீன் அடித்த இதில் ஸ்டிக்கை தூக்கி போட்டார். இந்த மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வச்சுங்களேன், ஸ்டிக்கை தூக்கி போட்டிங்கன்னா ஸ்டிக்கு டேமேஜ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், மீன் அடிக்கிறப்போ ஒடிஞ்சு போயிடும் ஸ்டிக்கு.
இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டேன்.
நம்ம போன வாரம் வந்து அடித்து அதே ஸ்பாட்லேயே இந்த வாரம் அடிச்சுது ஃப்ரெண்ட்ஸ் மீன். புதுசு புதுசாக மேட்டூர் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், புதுசு புதுசாக ஒவ்வொரு ஸ்பாட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி போனால் தான் மீன் அடிக்க முடியும். ஒரே ஸ்பாட்லேயே இருந்தாலும் மீன் அடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் கேட்குறது என்னன்னா, நீங்கள் மீன் அடிக்கிறீங்க இடத்த சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்றீங்க. நாங்கள் போகிற ஸ்பாட் எல்லாமே வந்து ஒரே ஸ்பாட்டுக்கு போக மாட்டோம். புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான ராவடி பண்ணு தான் அண்ணன் பாருங்கள், ஃப்ராக் ரிமூவ் பண்ணுறதுக்கு தனி அதுக்குன்னு தனிப்பட்ட டூல்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு. என்ன ஃப்ராகில் அடிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நினச்சி கூட பார்க்காத ஒரு ஃப்ராகில் அடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பேபி கிராஸ். இந்த சின்ன ஃப்ராகில் இப்படி ஊக்கப் ஆகுதான்றது நல்லா ஊக்கேறுது.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஃப்ராகில் இந்த அளவுக்கு ஊக்கப் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தரமான ஊக்கப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன்.
நல்லா இழுத்துப்படி போல.
ஆ ஊக்க பாருங்க, தரத்துலேயும் தரம், ஒன்றா நம்பர் தரம்.
வேறு இது இல்லைன்னா வேலைக்கு ஆகாது.
இது இல்லைன்னா கழட்டுறது கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுக்குன்னு ஒரு பிளேயர் ரெடி பண்ணி போட்டுமே இந்த ஃப்ராகை கழட்ட முடியல. காரணம் என்னென்னா இந்த பேபி கிராஸ் ஃப்ராகில் வந்து தரமான ஊக்க ஃப்ரெஷியோ பாருங்க. பேபி கிராஸ் ஃப்ராக்
வச்சுக்க.
ரெண்டரை கிலோ சைஸ் மீன் அடித்தோம். சரியான ஊக்க பேனா
சூப்பர்.
என்னண்ணா இந்த வாரம் ஃபுல்லாக அடிக்கும் மீன். இந்த வாரத்தில் எல்லா இடத்துலையுமே அடிக்கும் மீன்.
ஆ பாறை ஓட்ட விடுவாங்க. போடு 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 போடு
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரெண்டாவது மீன் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு.
போடு. ஆ பாறையில் விடாத, பாறையில் விடாத. இப்படி வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டாவது மீன் நமக்கு ஸ்ட்ரைக் ஆகிருக்குது.
ரெண்டாவது
ஒரு ஒன்றரை கிலோ இருக்குமாண்ணா?
ஒன்றரை கிலோ வரும், தாராளமாக வரும். எது எடு எடு எடு, அந்த ஸ்பீக்கர் எடு, அந்த இது எடு. பாருங்க, ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்றரை கிலோ வரும்.
ஒரே பாட்டில் ரெண்டு மீன்.
ம் என்னண்ணா ஏன் கிரிப்பர் கழண்டுது?
எதுன்னு தெரியலையே. ஆடா ம் எடுப்பா.
Baby grass ultimate frog friends, baby grass. இந்த சவுண்டுக்கு தான் டம்முன்னு அடிக்குது. ஏன்னா
அது ஆமாம்.
ஒன்றரை கிலோ தாராளமாக வரும். ஏன்னா
தாராளமாக வரும்.
ஒன்றரை கிலோ மேலே வருமே தவிர கம்மி வராதா? எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா, வெயிட்டு கம்மியாக சொல்கிறேன்றாங்க.
அப்போ இவ்வளோ நீளம் இருக்குது, ஒன்றரை கிலோ வராதா? என்ன பாரு பாருப்பா,
கையை வச்சு காட்டுனா அப்போ தான் தெரியும்.
எவ்வளோ நீளங்குது பாருதா. எனக்கு மேலே எவ்வளோ நீளங்குது.
நாம் வீடியோவில் பார்த்தா அது சின்னதாக தெரியுதா? எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன மீன், நீங்கள் தான் மீன் வந்து இவ்வளோ வெயிட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு கிலோ வீடியோ ஆன் பண்ணுறதோட நம்மளால் அடிச்சிட்டாரு. Same baby grass, yellow colour frog.
Baby grass yellow colour, சரியான ரிசல்ட். ஊக்கு கொடுங்க, ஊக்கு நூறு கொடுங்க.
அது அவுட்டு தான் ப்ரோ இருக்குது. எங்கே ப்ரோ பைய? மீன் பைய? அந்த பை இல்லை, மீன் பைய. ஊக் செட் ஆனால் ஒன்ஸ் ஊக் செட் ஆனிச்சுன்னா கழட்டுறதே கஷ்டம் ப்ரோ.
ம் நல்லா எரியுது.
மீன் நல்லா தெரிஞ்சு ப்ரோ.
ஒன்றா பெருசாக தான் கை வச்சு அழுத்தி போடலாம்.
இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷனு அந்த மாதிரிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அனுபவத்தை வந்து சொல்கிறோம்.
நல்லா இருக்கு, வாங்கி யூஸ் பண்ணுங்க. மீன் நல்லா இருக்கு.
தரமான ஃப்ராகில் இது ஒன்று சேர்த்திக்கோங்க. Baby grass one K G baby grass yellow colour. நான் அடிச்சது பாருங்கள், பேபி கிராஸ் பிளாக் கலர்.
அதாவது நம்மளா அழகாக கழட்டணும்னு நினச்சா கழட்ட முடியல.
Gripper இருக்கும் பாருங்க ப்ரோ.
நல்லா ஏறிடுச்சு. அதான் அந்த எலும்புலேயே ஏறிடுச்சு போயிட்டு. என்னடா
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பாருங்க, நம்ம மேட்டூர் ஃபிஷிங் பண்ண வந்திருந்தோம். இது வந்து ரெண் ரெண்டாவது வாரம் வந்திருக்கிறோம் நம்ம. போன வாரம் வந்தால் ஒரு ரெண்டு மீன் அடித்தோம், ரெண்டு நாலு மீன் அடித்தோம். இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ஆறு மீன் அடிச்சு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆறு மீன்
எல்லோரும் ஃபுல் வீடியோ கேட்டீங்க, உங்களுக்கோசம் தான் அந்த ஃபுல் வீடியோக்கு தான் ரெண்டு ரெண்டு டைமாக, அதாவது போன வாரம் எடுத்த வீடியோ, இந்த வாரம் எடுத்த வீடியோ, ரெண்டு வீடியோவும் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். பாருங்கள், நீங்கள் அடித்த மீன் மட்டும் பாருங்கள். எல்லாம் வந்து அந்த ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ஒரு மீன் குத்தி காட்டினா
ரெண்டரை கிலோ.
இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ இந்த சைஸ் தான் மீன். வந்ததுக்கே நீங்கள் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வேட்டை நமக்கு. இதை வந்து என்ன பண்ணுவோம்னு வச்சுங்களேன், ரெண்டு பார்ட்டாக தான் போடுவோம். போன வாரம் அடித்தது, இந்த வாரம் அடித்தது ரெண்டும் கம்பேர் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். பார்த்துட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னு வச்சுங்களேன், நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல் வீடியோ அதிகமாக போடுவோம். ஸோ
நீ சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் சூப்பராக இன்னும் அடிப்போம். அடிச்சு இதாக அடிப்போம். அடித்து இன்னும் பெருசாக கூட அடித்து போடுவோம்.
இன்னும் வந்து அண்ணா அண்ணா வந்து அனகொண்டா சைஸ்லாம் மீன் அடிப்பார் சப்போர்ட் பண்ணால். என்னண்ணா சப்போர்ட் பண்ணால் அடிப்பீங்க தானே?
ஆ, பெரிய மீனாக அடிப்போம். பத்து கிலோ கூட அடித்து போடுவோம் ஒரே மீன். அப்படியே பாட்டிலாம் நம்மகிட்ட இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் நம்ம சேனலை.